வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்காக நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நியூ ஸ்டாக் கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் பல்க் ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்னும் தீபாவளிக்கு ஒரு மாதம் மட்டுமே இருக்குது. இருந்தாலுமே வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேசிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து புது வரவுலாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று ரெண்டுலாம் சொன்னால் வந்து கண்டிப்பாக வந்து செட் ஆகாது, நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செம்ம சூப்பரான ஒரு க்யூட்டான சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன சாரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூட் மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லெனின் காட்டனை வியர் பண்ணோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு சாஃப்ட்னஸ் வந்து அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சாரீ தான். சூப்பராக இருக்குதுங்க. ஆயிரத்தி தொண்ணூத்தாறு ரூபா உங்களுக்கு தௌசண்ட் நைன்ட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது நம்மளுக்கு பிங்க் கலர் சாரீ வந்து காமிக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இது வந்து கான்ட்ராஸ்டெல்லாம் வராது, உங்களுக்கு சேம் ப்ளவுஸ் தான் வரும். லைன்ஸோடு வரக்கூடிய ஒரு ப்ளவுஸாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதை வந்து நம்ம ஷாப்பில் வந்த உடனேவே நிறைய பேர் வந்து டேக் அடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கலெக்ஷன்ஸில் எனக்கு அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும்னு சொல்லியே வச்சுட்டாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸு. அது ஃபேப்ரிக் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்குமே இதில் வந்து அந்த சில்வர் கலர் இல்லாட்டி கோல்டன் கலர் ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று எடுக்கணும்னு ஆசை. கோல்டன் கலர் ஃபுல்லாகவே ஸ்டாக் முடிஞ்சுதாம்மா. ஏன்னா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கிறனால ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. நானே எனக்கு கோல்டன் கலர் தான் வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் கான்ட்ராஸ்டான ஒரு ப்ளவுஸ் போட்டு வேர் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், தௌசண்ட் நைன்ட்டி சிக்ஸ்க்கு நல்ல ஒரு green, Ramar green, Ramar blue, sky blue. அந்த ஸ்கை ப்ளூ கூட சொல்ல முடியாது, ராமர் க்ரீன் தான். லைட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணி இந்த இதில் வந்து நிறைய சாரீஸ் வந்து வந்திருக்குது. புட்டா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வரில் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய புட்டாஸாக வந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து அந்த லைன் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த செக்குடு லைன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு டீட்டெயிலிங் வந்து அதில் தெரியுதுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் உள்ளே வந்து உங்களுக்கு லைன்ஸ் இருக்குது, தெரியுது பாருங்கள், நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி லைன்ஸோடு வந்துடும் உங்களுக்கு. உண்மையாகவே தௌசண்ட் நைன்ட்டி சிக்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான். அதெல்லாம் நம்ம ஷாப்போட புது வரவு தான். தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. ஒன் பை ஒன்னாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வந்து ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டோடனே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் வந்துடும்.
இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது த்ரெட் எம்ப்ராய்டிங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அந்த லைட் லெமன் எல்லோ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு லெமன் எல்லோ, க்ரே, இந்த மாதிரியான ஒரு த்ரெட் எம்ப்ராய்டிங் வந்து இதுக்கு போட்டிருக்காங்க. அதனால் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நீட்டாக இருக்கும். கட் பண் கட்டினோன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதில் கலர்ஸ் சார்ட் நிறைய இருக்குது. நான் எடுத்து வச்சது எனக்கு பிடிச்ச கலர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். க்ரீன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பிங்க்கும் நல்லா இருக்குது, க்ரே நல்லா இருக்குது. க்ரே வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலரு. ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும் வேர் பண்ணோன்னா. இது கான்ட்ராஸ்டான ப்ளவுஸும் போடலாம். நீங்கள் சேம் அதில் இருக்கக்கூடிய ப்ளவுஸே நீங்கள் போடணும் அப்படின்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸோடு கொடுத்துருக்காங்க. இதில் அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து புது வரவில் நிறையா வந்திருக்குங்க. ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம யூடியூப்பில் போடுவோம், இன்ஸ்டாலையும் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் இன்ஸ்டாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து, ஏன்னா ரீல்ஸில் போடக்கூடிய விஷயங்களை வந்து ரீல்ஸில் தானே நம்ம போட முடியும். அதே இது யூடியூப்லேயும் போடுவேன். ஆனால் வந்து என்னென்னா கொஞ்சம் டிலே ஆகி போடுறனால சீக்கிரமாக போடுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து நான் அதையும் நான் சீக்கிரமாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நம்ம ஃபஸ்ட்டு அந்த பார்த்த சாரியை விட அதில் விட உங்களுக்கு ரேட் வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ருபீஸ் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸு, எம்ப்ராய்டிங் வந்துருக்குது. ப்ளைனாக வராமல் உங்களுக்கு ஃபுல்லாகவே அங்கங்கே உங்களுக்கு த்ரெட் எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்கிறனால ரொம்ப க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்குது பாருங்கள். எந்த இந்த ரெண்டில் நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, சரிங்களா? நம்ம ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் தான் வந்து காமிக்கிறோம். ஐயோ இதில் நாலு கலர் தான் இருக்குது போல், இதுலேருந்து நம்ம எதாவது செலக்ட் பண்ணணும்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. நம்ம ஷாப்போட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதில் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. இல்லை டேரெக்ட் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், எயிட் டுவெண்ட்டி நைன் தான். உண்மையாகவே இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த கலரும் எடுக்கணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் இதுலேயே கோல்டன் கலர் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் அந்த கலர் தான் நம்ம எடுக்கணும். அடுத்த ஸ்டாக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்.
கோல்டன் கலர் எடுத்தேன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோ போ வீடியோவாகவும் போடுவேன், இல்லாட்டி அப்டேட் கொடுத்துட்றேன். உங்களுக்கும் வேணும்னா கோல்டன் கலர் இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு நம்ம அந்த கோல்டன் கலர்லாம் கட்டினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு எனக்கு ஒரு இது இருந்துச்சு. இதுவும் நல்லா இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வேர் பண்ணி போட்டோம் அப்படின்னா இந்த சாரியும் அட்டகாசமான ஒரு சாரியாக இருக்கும். உண்மையாகவே இந்த ரேஞ்சுக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சான்ஸ்லெஸ் தான். நம்ம ஷாப்பில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாகவே எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஆஃபர்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எது வேணாலுமே பை பண்ணிக்கலாம். பாருங்கள், ரேட்டு எட்நூற்றி இருபத்தொம்போது ரூபா தான். Eight hundred and twenty nine ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் தான். ப்ரைஸும் அஃபோர்டபுளாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.